அப்ப தீனை அளவெடுப்பதே ஒரு முஸ்லிமுக்கு குணம்தான். இப்போ இந்த குணத்தில் அவன் சரியானால் தான் தீன் அவனுக்கு சரியாகும். இப்போ தொழுகிறானா, நோன்பு வைக்கிறானா, ஹஜ் செய்யறானான்னு மட்டும் நம்ம பார்க்க வேண்டிய அளவீடு அல்ல. இன்ஸ்டாகிராம்ல அந்த பொண்ணு வந்து இஸ்லாமிக் ஸ்டேட்டஸ் போடுறாளா, இஸ்லாமிக் வீடியோ போடுறாளா, அந்த ஆண் இஸ்லாமிக் ஸ்டேட்டஸ் போடுறானா, இஸ்லாமிக் வீடியோ போடுறானாங்கிறது அளவீடு அல்ல. அங்க அவனுடைய செயல்பாடு எப்படி இருக்கு, அவனுடைய பேச்சு எப்படி இருக்கு, அவனுடைய குணம் எப்படி இருக்கு, ஏழைகள்கிட்ட எப்படி நடந்து கொள்றான், அவன் பக்கத்து வீட்டாரோட எப்படி நடந்து கொள்றான், உறவினர்கிட்ட எப்படி நடந்துக்கிறான், பெற்றோர்கள்ட்ட எப்படி நடந்துக்கிறாங்கிற குண அளவீடை பார்த்து ஒரு ஆணை தேர்ந்தெடுங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் ஒரு பெண்ணுக்கும், ஒரு பெண்ணை தேர்ந்தெடுப்பதற்கும் துன்கஹுல் மர்அத்து லி அர்பஇன், நான்கு விஷயத்துக்காக ஒரு பெண் தேர்ந்தெடுக்கப்படுகிறாள். செல்வத்திற்காக, அழகுக்காக, குடும்பத்துக்காக. இந்த மூணுக்காகவும் பெண்ணை தேர்ந்தெடுக்கலாமா இஸ்லாம்னா? தேர்ந்தெடுக்கலாம், அது அனுமதிக்கப்பட்டதான். செல்வத்துக்காக ஒரு பெண்ணை திருமணம் செய்யலாம், குடும்பத்துக்காக ஒரு பெண்ணை திருமணம் செய்யலாம், பரம்பரைக்காக, அழகுக்காகவும் ஒரு பெண்ணை திருமணம் செய்யலாம். அல்லாஹ்வுடைய தூதர் நான்காவது சொன்னாங்க லி தீனிஹா, அந்த பெண்ணுடைய மார்க்கத்திற்காகவும் சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க ஃபத் ஃபர்பிதாத்தி தீன், நான் உங்களுக்கு அறிவுரை செய்யறது தேர்ந்தெடுங்க மார்க்கத்தை. ஏன்னா மார்க்கம் தான் மற்ற எல்லாவற்றையும் அளவெடுக்கும். அழகு போயிரும், குடும்பம் கண்ணியம் எப்ப வேணாலும் போயிடலாம், செல்வம் என்னைக்கு வேணாலும் கூடும், என்னைக்கு வேணாலும் குறையும். பணக்காரனா வர்ற பொண்ணு எப்ப ஏழையாவான்னு தெரியாது. அழகா வர பொண்ணு குழந்தை பெற்றெடுத்துட்டு அழகு குறைய ஆரம்பிச்சிடும். வயசாக ஆரம்பிக்க ஆரம்பிக்க பெண்களுடைய அழகு குறையும், அவங்க முதுமை அடைஞ்சிருவாங்க. அப்ப அழகுடைய பார்வை நமக்கு ஒரு ஆணுக்கு இருக்காது. செல்வம் பெருசா தெரியாது கொஞ்ச நாளைக்கு அப்புறம். குடும்ப உறவுகள், குடும்ப கண்ணியம் எல்லாம் பெருசா தெரியாது கொஞ்ச நாளைக்கு அப்புறம். இப்போ நிலையாக அந்த பெண்ணோடு இருக்க போது தீன் தான், அதுல இருக்கிறதா குணமும். இப்ப இந்த தீனும் குணமும் இருக்கக்கூடிய பெண்ணை தேர்ந்தெடு, இல்லைன்னா தரிபத் யதா, உன் கரம் மண்ணாகும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இதான் அளவீடு. தீனும் ஹுலுக்கும் தான், மார்க்கமும் அதோடு சேர்ந்த குணங்களும், அந்த ரெண்டையும் அளவீடா வைத்துக் கொண்டு ஒரு ஆண் பெண்ணை பார்த்தாலோ ஒரு பெண் ஆணை பார்த்தாலோ அந்த உறவு அல்லாஹ்வுக்கான உறவாக இருக்கும். அல்லாஹ்வுக்கான உறவு தொடர்ச்சியான உறவாக இருக்கும். அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அக்மலுல் முஃமினீன ஈமானன், ஒரு முஃமினுடைய ஈமானை முழுமைப்படுத்தக்கூடியது, ஈமானா தீன், தீனை முழுமைப்படுத்தக்கூடியதே குணம் தான். நாங்க ஹியாருக்கும் ஹியாருக்கும் லிஅஹ்லி, அதோட சேர்த்து அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க உங்களில் சிறந்தவர் உங்களுடைய குடும்பத்தாரிடத்திலே சிறந்தவர். இப்ப குணத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு உங்களில் சிறந்தவர் உங்களுடைய குடும்பத்தாரிடத்தில் சிறந்தவர் சொன்னாங்கன்னா ஈமானையும் குணத்தை, ஈமானோடு குணம் சேர்ந்த இருக்கக்கூடிய இந்த முழுமையான ஈமான் தான் ஒரு மனிதனை நல்ல மனிதனாக குடும்பத்தில் ஆக்கும், ஒரு பெண்ணை நல்ல பெண்ணாக குடும்பத்தில் ஆக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வந்ததுடைய காரணம். அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை முன்னிறுத்தி சொன்னார்கள், ஹைருக்கும் ஹைருக்கும் லிஅஹ்லி வான ஹைருக்கும் லிஅஹ்லி, உங்களில் சிறந்தவர் உங்களுடைய குடும்பத்தாரிடத்திலே சிறந்தவர், நான் என் குடும்பத்தாரிடத்திலே சிறந்தவன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே அங்க இருந்த மனைவிமார்கள் சிலர் சொன்னாங்க, சதக்த யா ரசூலல்லாஹ், என் கணவரே அல்லாஹ்வுடைய தூதரே நீங்க உண்மையை சொன்னீர்கள்னு சொன்னாங்க, நீங்க சிறந்தவர் தான் சொன்னாங்க. இதை போய் நம்ம மனைவிமார்கள்ட்ட சொன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் கூட சொல்லலாம். சதக்தெல்லாம் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு நமக்கு தெரியல, கேட்டு பாருங்க, ஆலோசனை செஞ்சு பார்த்துக்கோங்க.